வணக்கம் மக்களே, நம்ம SGT Brand-க்கு பார்த்தீங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு வேலை கொடுக்குறோம் என்ன ஏதுங்கிறது மக்கள் நேயர்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஆன்லைனில் வந்து ஆர்டர் எடுக்கிற மாதிரி ஒருத்தர் வந்து தேவை. ஏன்னா ஆன்லைனில் தான் நம்ம நிறைய ஆர்டர் பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஆர்டர் எடுக்கிற மாதிரி ஒருத்தர் அல்லது ரெண்டு பேரும் வந்து எங்களுக்கு வந்து தேவை. நீங்கள் Erode-லேருந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு, நீங்கள் உங்களுக்கு வேலை வேணும், ஏதாச்சும் ஒன்று தேவை அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து கீழே உள்ள நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஏற்கனவே ஒருத்தர் இருந்தார், அவர் தீபாவளிக்கு வந்து ஊருக்கு போனார், அங்கே என்ன ஏதுன்னு தெரியல, அவர் வந்து திருப்பி வந்து வரல, வேலைக்கு வரல. அதனால உங்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோளாக நாங்கள் கேட்டுக்கிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா ஆன்லைனில் ஆர்டர் இருக்கிற மாதிரி கொஞ்சம் படிச்சுவீங்க, கொஞ்சம் தெளிவாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நமக்கு வந்து ஆன்லைனில் ஆர்டர் எடுக்கிற மாதிரி கொஞ்சம் வந்து இங்கிலீஷ் கொஞ்சம் தெரியிற மாதிரி இருக்கணும், கொஞ்சம் மொழிகள்ல ஏதாவது. ஏன்னா ஆன்லைன் ஆர்டர் இருக்கும்போது எல்லாருமே வந்து கேட்குறாங்க. இப்போ எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆந்திராவிலேருந்து, வெளி மாநில இருந்து, வெளிநாட்டுல இருந்து கூட சில ஆர்டர்கள் வந்து ரெகுலராக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்ச மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருந்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு ஃபோன் பண்ணுங்க. கீழே உள்ள நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்க, இல்லை ஃபோன் பண்ணுங்க. ஃபோன் பண்ணீங்கன்னா ஃபோன் பண்ணி உங்களுக்கு என்ன ஏது, என்ன ஏது, சம்பளம் எப்படி, என்ன ஏது, உங்களுக்கு முன் அனுபவம் இருக்குதா, என்ன ஏதுன்னு சொன்னீங்கன்னா அதுல இருந்து உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க, ஃபோன் பண்ணுங்க.